உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்.
பெரிய எழுத்தாளர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுவோம், பெரிய கவிஞராக வரணும்னு நினைப்போம், பெரிய இலக்கியவாதியாக வரணும்னு நினைப்போம், பெரிய அரசியல்வாதியாக வரணும்னு நினைப்போம். அப்படி ஒவ்வொன்றும் ஆசைப்படுவோம்ல. அப்படி நம்ம நினைக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தான் ஈடுபட்டிருக்கக்கூடிய அந்த செயலில் தன்னை நூறு சதவிகிதம் முழுமையான அந்த கரையும் தன்மை அப்படின்னு இருக்குல்ல, அது தேவை. அப்படிப்பட்ட தன்மைகளை உங்களிடம் நீங்கள் வளர்த்து கொண்டால் நீங்கள் உயர்ந்த மனிதர்களாக ஆக முடியும், சிறந்த மனிதர்களாக ஆக முடியும்.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் ஓஷோ அவர்களை பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
உங்களுக்கு சில பழக்க வழக்கங்கள் இருக்கின்றன என்றால், உங்களுக்குன்னு சில கொள்கைகள் கோட்பாடுகள் இருக்கின்றன அப்படின்னா, உங்களுக்குன்னு சில ரசனைகள் இருக்கின்றன அப்படின்னா, இதை மற்றவங்ககிட்ட கொண்டு போய் திணிக்காதீங்க. அதை திணிப்பது என்பது அது நல்ல விஷயம் அல்ல.
வரும் வெள்ளிக்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு ஓஷோ உலகம் காணத் தவறாதீர்கள்.